ஏய் மினி, ரெனி, ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மினி, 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 ஏய் மினி சீக்கிரம் வெளியில வாப்ல. ஓ my God. ஏய் ரியா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் காலையில இப்படி கத்திட்டு இருக்க? என் காதெல்லாம் வலிக்குது. கத்தாத. நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம்னு தானே நேத்து நைட்டு பிளான் பண்ணோம். நான் அப்ப இருந்து கூப்பிட்டுட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் வரவே மாட்டேங்கிறாங்க. அப்படி என்னதான் பண்றாங்கன்னே தெரியல. அவங்க வீட்ல இருந்து டிவி சவுண்ட் வேற அலறுது, அதான் நான் பேசுறது கேட்கவே மாட்டேங்குது. ரெனி, இந்த படம் நல்லா இருக்குல்ல? ஆமா மினி, இந்த படம் நான் ஒரு தடவை கூட பார்த்ததில்ல. இந்த மாதிரி படம்லாம் உனக்கு எப்படி கிடைக்குது? ஒவ்வொரு சேனலா சர்ச் பண்ணி பார்த்தாதான் என்ன படம் ஓடுதுன்னு தெரியும். நீ டிவியை போட்டு மொதல் இருக்கிற சேனலை போட்டு உட்காந்துருவ. சரி, காரச்சேவு பாரு கொஞ்சம் தான் இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல காலி ஆயிரும். அம்மாட்ட போய் வாங்கிட்டு வா மினி. ஏய் என்ன விளையாடுறியா? நான் ரெண்டு தடவை போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நீ தான்ப்பா போகணும், நான்லாம் போக முடியாது. ஏய் மினி, ரெனி, ரெண்டு பேரும் என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? அப்ப இருந்து கூப்பிட்டுட்டே இருக்கேன்ல, உங்க காதுலயே விழுகாதா? கடைக்கு போய் ஜாமான் வாங்கணும்னு எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு மட்டும் நீங்க ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வரல, உங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலா கிடைக்காது. ச்சே, சண்டே கூட அம்மா ஃப்ரீயாவே இருக்க விட மாட்டேங்கிறாங்க. இப்ப மட்டும் நான் போனேன்னா கண்டிப்பா கடைக்கு போகணும். அதனால மினி நீயே போயிட்டு வந்துரு. அடிப்பாவி, பேசிட்டு இருக்கும்போது எல்லா காரச்சவும் காலி பண்ணிட்டேன். நான் ஒரு காரச்சவு தான் சாப்பிட்டேன் தெரியுமா? ஏ ரெனி, அந்த லாஸ்ட் என்கிட்ட கொடுத்துரு. வேணா. சிக்கு, இந்த லாஸ்ட் காரச்சேவ் எனக்கு தான். அடிப்பாவி, எல்லா காரச்சேவையும் நல்லா தின்னுட்டு என்னை போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டே இருக்க. இப்பெல்லாம் நான் போக முடியாது, நீயே போய் வாங்கிட்டு வா. கடைக்கு போக சொன்னாலும் நீயே போயிட்டு வா. மா என்னம்மா சண்டே கூட ஃப்ரீயா விட மாட்டேங்கிறீங்க? ஏய் ரெனி, நீ கடைக்கு போயிட்டு வா. நான் இந்த பழத்தை அப்படியே பாஸ் பண்ணி வைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்க்கலாம், சரியா? நான் தட்டை எடுத்துட்டு போய் கழுவிடுறேன், நீ போய் கடைக்கு போயிட்டு வந்துரு. என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா? நான் தான் லேட்டா வந்துட்டேனா? சரி, இப்போ என்ன கேம் விளையாட போறோம்? கேம்லாம் விளையாடலாம்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஆனா யாருமே வர மாட்டேங்கிறாங்களே. இன்னும் யார் வரல? அதான் நம்ம எல்லாரும் இருக்கோம்ல. ரீட்டா வந்து மாடியில தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. மினி ரெனி தான் இன்னும் வரவே இல்ல. சரி, அப்போ என்ன பண்றது? சரி வாங்க, அப்போ நம்ம எல்லாரும் மாடியில போய் நின்று பேசிட்டு இருப்போம். மினி ரெனி வர்ற வரைக்கும் பேசுவோம். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்தோடனே எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம், சரியா? ஏரியா, மினி ரெனி வந்தாங்களா இல்லையா? நம்ம இங்க வந்தே ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் மினி ரெனி வரவே இல்லப்பா. இப்போ என்ன, நம்ம கேம் விளையாடணும் அவ்வளவுதானே. மினி ரெனியை வச்சே ஒரு கேம் விளையாடலாம். என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு, அதை பண்ணோம்னு வச்சுக்கவே ரெண்டு பேரும் வெளியில வந்தே ஆகணும். ஏ ரீட்டா, அவங்க வீட்ல எவ்வளவு சவுண்டா இருக்கு பாத்தியா? ரெண்டு பேரும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம கூப்பிடுறது கூட கேட்கவே இல்ல. அப்படியா? அப்போ நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கோங்க. நான் போய் மினி வீட்ல பெல் அடிச்சிட்டு வந்துடுறேன், ஓகேவா? வந்து மினி வந்து பார்த்தா நம்ம யாருமே இருக்க கூடாது. ஒருவேளை மினி வரலன்னா காலிங் பெல் அடிச்சா யாரா இருந்தாலும் வெளியில வந்து தான் ஆகணும். நான் போய் அடிச்சிட்டு வந்துடுறேன். நீங்க எல்லாரும் நல்லா சேஃபா ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கோங்க. யாரும் சொதப்பிடாதீங்க, கரெக்டா ஒளிஞ்சுக்கோங்க. நான் போய் பெல் அடிச்சிட்டு வந்துடுறேன். ஏன்பா அந்த ரெட் ரோஸ் மட்டும் உட்கார்ந்திருக்கான், அவளையும் ஒளிஞ்சுக்க சொல்லு. ஏய் ரியா, இங்க கொஞ்சம் பாரு, நான் அப்படியே இங்கேயே படுத்துக்கிறேன், தெரியுதான்னு பாரு. ஏய் அதெல்லாம் ஒண்ணும் தெரியலப்பா, நீ இங்க படுத்துட்டியா? அப்போ நான் மொட்டை மாடிக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். வேணா வேணா, மொட்டை மாடியில நின்னா நல்லா தெரியும், நான் உள்ளேயே போயிடுறேன், வீட்டுக்குள்ள போனாலும் தெரியாது. ஏய் ரியா, ஹனி ரெண்டு பேரும் ஒளிச்சிட்டீங்களா?
ஹனி கொஞ்சம் தள்ளிக்கோ, நானும் உன் பக்கத்துலயே வந்து ஒளிஞ்சுக்கிறேன். என்ன ரெட் ரோஸ், இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே படுத்திருக்கிறது? இந்த ரீட்டா இன்னும் பெல் அடிக்க மாட்டேங்கிறா. அடி பாவி, ஒரு தடவை அடிக்க சொன்னா எத்தனை தடவை அடிக்கிறான்? ரெனி, யாரோ பெல் அடிக்கிறாங்க, நான் யாருன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நீ கிச்சனுக்கு போய் காரச்சேவ்லாம் எடுத்துட்டு வந்துரு. நான் வரும்போது காரச்சேவ் ரெடியா இருக்கணும். ஐயா, மினி வந்துட்டா, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன். காலையிலே யார் பெல் அடிக்கிறது? யார் அது? என்ன மாடியிலையும் யாருமே காணா, ரியா ரீட்டா அவங்களையும் காணா, இந்த வீட்லயும் யாருமே காணா. அப்ப யார் பெல் அடிச்சிருப்பாங்க? ஒருவேளை இந்த பெல் எதுவும் ரிப்பேர் ஆயிருக்குமோ? யாருமே இல்ல. சரி, நம்ம போய் டிவி பார்ப்போம். பெல்லு தான் ஏதாவது ரிப்பேர் ஆயிருக்கும். என்ன மினி, கொரியர் எதுவும் வந்திருக்கா? யார் பெல் அடிச்சது? ஏ அதான்ப்பா எனக்கும் தெரியல. பெல் சவுண்ட் அடிக்குதுன்னு தான் போய் பார்த்தேன். பார்த்தா யாருமே காணோம். ஒருவேளை பெல் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பெல்லு வாங்கி பல வருஷமாச்சு. இந்த பாடாதியான இந்த பெல்லை முதல்ல மாத்தணும். மறுபடியும் உள்ள போய் டிவி பாக்குறியா? இரு இரு, இன்னைக்கு நீ எப்படி டிவி பாக்குறேன்னு நானும் பாக்குறேன். என்னப்பா மறுபடியும் பெல் அடிக்குது? சரி இரு, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். யார் அது? பெல் ஒரு தடவை அடிச்சா பத்தாதா? ஏன் இப்படி மூணு மூணு தடவை அடிச்சிட்டு இருக்கீங்க? யாருமே ஆளை காணா. அப்பவும் 3 டைம்ஸ் தான் பெல் அடிச்சாங்க, இப்பவும் கரெக்டா 3 டைம்ஸ் தான் பெல் அடிக்கிறாங்க. அப்போ யாரா இருக்கும்? எதுக்கும் அந்த சைடுல யாராவது இருக்காங்களான்னு போய் பாப்போம். அச்சச்சோ, மினி இந்த சைடு வர்றா. எங்க ஒளிஞ்சுக்கிறது? பேசாம இந்த ரூஃப் மேல ஏறி படுத்துக்க வேண்டியதுதான். இந்த இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டா யாராலையும் நம்மள கண்டுபிடிக்கவே முடியாது. ஒருவேளை திருட யாராவது நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டாங்களோ? அச்சச்சோ, நம்ம ரெனியை கூப்பிடணுமே, ரெனிட்ட சொல்லணுமே. ஏய் ரெனி, கொஞ்சம் சீக்கிரம் வெளியில வாப்பா. இந்த சைட்லயும் யாருமே காணோம். அப்ப கண்டிப்பா திருடனா தான் இருக்கணும். ரெனி போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, இந்த மினி வெளியில என்ன பண்ணிட்டு இருக்கா? என்ன மினி கூப்பிட்டுட்டு இருக்க? யாருப்பா பெல் அடிச்சது? யாருன்னே தெரியலப்பா. அப்ப இருந்து பெல் அடிச்சுட்டே இருக்காங்க. வந்து பார்த்தா ஆளை காணோம். நானும் எல்லா இடத்துலயும் தேடிட்டேன். ஒருவேளை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் இந்த மாதிரி ஒளிஞ்சு விளையாண்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கும் நல்லா தேடி பாரு, இங்கே தான் எங்கேயாவது ஒளிஞ்சிருப்பாங்க. நான் ஃபுல்லா தேடிட்டேன், யாருமே காணோம். இங்க பாரு, ஹனி வீட்லயும் யாருமே இல்ல. அப்புறம் யார் தான் வர போறாங்க? அவங்க ரெண்டு பேரும் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. நான் வீட்ல பேப்பர் பால்ஸ் நிறைய வச்சிருக்கேன், அதை வச்சு தூக்கி போடுவோம். முதல்ல ஒரு பால் எடுத்து அந்த ரெனி மண்டையிலே போடணும். இப்ப பாரு எப்படி கரெக்டா குறி பார்த்து அடிக்கிறேன்னு. ஏய் மினி, அங்க பாரு, யாரோ பேப்பர் பால் தூக்கி போறாங்கப்பா. ஆமா ரெனி, யாரா இருக்கும்? அச்சச்சோ, என் மூஞ்சிலே தூக்கி போட்டா. ஏய் யார் அது? வெளியில வாங்க, ஒழுங்கு மரியாதையா யாரா இருந்தாலும் வெளியில வந்துருங்க. ஏய் இங்க பாருப்பா, சொல்ல சொல்ல கேட்காம தூக்கி போட்டுட்டே இருக்காங்க. ஏய் இந்த ரெனிய பத்தி உங்களுக்கு தெரியாது, யாரா இருந்தாலும் வெளியில வந்துருங்க, அப்புறம் நடக்கிறதே வேற. அங்க பாரு ரெனி, ரியா ரீட்டா வீட்லயும் யாருமே இல்ல, ரெட் ரோஸ் வீட்லயும் யாருமே இல்ல. அப்ப யாரு தான்ப்பா தூக்கி போடுறாங்க?
ஏய் ரியா, அந்த சைடுல இருந்து போட்டா டவுட் வந்துரும். அந்த பால்லாம் தூக்கி என்கிட்ட கொடு, நான் கொஞ்ச நேரம் போடுறேன். ஏய் ரெனி, இன்னைக்கு உனக்கு இருக்கு. கேம் விளையாட சொன்னா போய் டிவி பார்த்துட்டு இருக்கியா? உன் மேலேயே தூக்கி போடுறேன் பாரு நல்லா. இப்ப பாரு, அடுத்த பால் உன் தலையிலேயே போடுறேன். ஆ சூப்பர். அடுத்த பால் பாரு. அச்சச்சோ மிஸ் ஆயிருச்சே. இப்ப பாரு, நெக்ஸ்ட் பால் கரெக்டா போட்டுருவேன். இந்த ரெனியை பத்தி தெரியாம ஏன்ட்டே விளையாடுறீங்களா? இப்ப பாரு உங்க எல்லாரும் என்ன பண்றேன்னு. இந்த ரெனி எங்க போனா? அந்த ரூஃப் சைடுல இருந்தா பால் நிறைய விழுகிற மாதிரி இருக்கு. யாருன்னு பாப்போம். ஏய் யார் அது? தூக்கி போடாதீங்க, சொன்னா கேளுங்கப்பா. ஏய் யாரா இருந்தாலும் வந்துருங்க, வெளியில வந்துருங்க. லாஸ்டா ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், யாரா இருந்தாலும் வெளியில வந்துருங்க. அப்புறம் நான் ஒரு திங்ஸ் எடுத்துட்டு வந்தேன், அதை போட்டேன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. ஏய் ரெனி, என்ன எடுத்துட்டு வந்திருக்க? அதுவா, இங்கே பார், பாறாங்கல்லு. இத தூக்கி போட்டேன் யார் மண்டையா இருந்தாலும் தெரிச்சிரும். ஏய் ஒழுங்கு மரியாதையா யாரா இருந்தாலும் வெளியில வந்துருங்க. ஏய் அங்க பாருப்பா, எவ்வளவு பெரிய பாறாங்கல்லு. இந்த ரெனி செஞ்சாலும் செய்வா. வாங்கப்பா நம்ம எல்லாரும் கீழே போலாம். ஏய் ரீட்டா கீழே இறங்கு. ஏய் ரெனி, கல்லெல்லாம் தூக்கி போட்டுறாத. நாங்க சும்மா தான் உன் கூட விளையாண்டுட்டு இருந்தோம். நாங்க ரொம்ப நேரமா உன்னைய தேடிட்டே இருந்தோமா, நீங்க வரலையா, அதனால தான் பேப்பர் பால் தூக்கி போட்டோம். அதுக்காக இவ்ளோ பெரிய பாறாங்கல்லாம் நீ எடுத்துட்டு வருவே? என்ன இந்த சைடுல இருந்து சவுண்ட் வருது? யார் அது இங்கிட்டு நிக்கிறது? ஏய் ரீட்டா நீயுமா? சரியா போச்சு, இந்த பிளான் போட்டு கொடுத்ததே ரீட்டா தான். ஏய் ஆமாப்பா ரெனி, நான் தான். கல்லெல்லாம் தூக்கி போட்டுறாத. நாங்களாவது உன் மேல பேப்பர் பால் தான் தூக்கி போட்டோம். நீ என்னப்பா இவ்ளோ பெரிய பாறாங்கல் எடுத்துட்டு வர்ற? ஏய் என்ன விளையாட்டு இது? வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா இல்ல இருக்கு. சரி சீக்கிரம் கீழே இறங்கி வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து கேம் விளையாடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம தமிழ் மினி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.